Siragadikka Aasai serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அண்ணாமலை பயங்கர கோவமா விஜய் கிட்ட போயிட்டு, ஒரு பையன் தப்பு பண்றானா மனோஜ் நீ பண்றது தப்புடான்னு சொல்லிட்டு திருத்தணும், அதை விட்டுட்டு அவன் பண்ற தப்புக்கு உறுதுணையா போறியே, உன்னெல்லாம் என்னடி சொல்றதுன்றாங்க. என்னங்க என்னங்க நீங்க ஓவரா பேசுறீங்க, ஏதோ பண கஷ்டம் ஏதோ தேவைன்றதுக்காக அவன் எடுத்துட்டான், அதுக்காக ஏதோ இப்படி நீங்களும் பேசுறீங்கன்றாங்க. உடனே விஜய் கண்ணத்திலே பலார்னு ஒன்று விடுறாங்க அண்ணாமலை. இது மாதிரி எல்லாம் ஒவ்வொரு முறையும் உன்னை அடிச்சிருந்தா இந்த அளவுக்கு போயிருக்காது. தப்பு பண்ணமா அதை வந்து தட்டி கேட்டா அவங்க கெட்டவங்க. அது சின்னதா ஒரு விஷயம் முத்து பண்ணாலும் சரி, மீனா பண்ணாலும் சரி, அவங்க குடும்பத்துல இருக்கவங்க யார் பண்ணாலும் சரி, அதை ஊதி பெருசாக்குறது என்ன நினைச்சிட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கா, மனோஜ் கெட்டிருக்கானா அதுக்கு மொத்த காரணமும் நீ தாண்டின்றாங்க. உடனே மனோஜ் வந்து, அம்மா எதுக்காகம்மா இப்படியெல்லாம் திட்டுறீங்க, அப்படியெல்லாம் பேசாதீங்கன்னதோ உடனே அங்க ரோகிணி வராங்க. ரோகிணி வந்து, ஆமா ஆண்டி எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான், அவர் தப்பு பண்றாருன்னா அவரை நீங்க அப்ரோச் பண்ணக்கூடாது, எதா இருந்தாலும் எங்க கிட்ட பேசணும், அதை விட்டுட்டு நீங்களாவே எப்படி இப்படி ஒரு முடிவு எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் மாறி மாறி திட்டுறாங்க. எல்லாரும் திட்டினதை கேட்டதும் பயங்கரமா வருத்தப்பட்டு, போதுமாடா உன்னை பெத்து இந்த அளவுக்கு வளர்த்ததுக்கு எனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துட்ட, எனக்கு அவ்வளோ சந்தோஷமா நிம்மதியா இருக்கடான்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்பட்டு மனோஜை கண்டபடி திட்டுறாங்க விஜயா. அதோட இந்த பிரமவும் முடிச்சிருக்காங்க.